ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு அன்பார்ந்த மீன லக்ன நேயர்களுக்கு வார பலனாக மார்ச் 23 முதல் மார்ச் 29 வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள 7 நாட்களுக்கான பலனை குரல் பதிவாக தவிர்க்க முடியாத காரணத்தால் இந்த வாரம் மட்டும் குரல் பதிவாக வழங்கப்படுகிறது. மார்ச் 23 சனிக்கிழமை பூர நட்சத்திரம். நம்முடைய லக்னத்திற்கு 6ஆம் இடமான சிம்ம ராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். சுக்கிரன் நமக்கு 12ஆம் இடத்துல கும்பத்தில் ராகுவினுடைய சதய நட்சத்திரத்தில் இருக்கார். கூடவே சனி பகவானும் அதே சதய நட்சத்திரத்தில் சேர்க்கை பெற்று பலன் தர்றாங்க. அதனால் இந்த நாளில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா செலவுகளை கட்டுப்படுத்தணும். விரயத்தில் 2 பேருமே இருக்காங்க. விரய சனியாக இருக்காங்க, விரயத்தில் சுக்கிரனும் இருக்காங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத சில நன்மைகள் ஏற்படக்கூடும். அது வேலை சார்ந்து ஒரு திடீரென்று கிடைக்கக்கூடிய ஒரு ஆர்டராக இருக்கலாம், அல்லது ஒரு அங்கீகாரமாக இருக்கலாம். அது மாதிரியான நன்மைகளும் கிடைக்கக்கூடும். பொதுவாக 6ஆம் இடத்துல சந்திரன் இருப்பது வேலை சார்ந்த விஷயத்துக்கு நன்மை தரும், வளர்ச்சி தரும். சுக்கிரன் 12ஆம் வீட்டிலே சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலையினால் அசதிகள் தோன்றும். சில பேருக்கு வெளியில் ஏற்படக்கூடிய செலவுகள் அல்லது வெளியில் பிரயாணங்களால் ஏற்படக்கூடிய செலவுகள் அல்லது மருத்துவ சிகிச்சைகளால் ஏற்படக்கூடிய செலவுகள், இப்படி விரயத்துக்கு சில காரணங்கள் உண்டு. மறுநாள் மார்ச் 24 ஞாயிற்றுக்கிழமை உத்தரம் நட்சத்திரம். காலை 7:33 மணி முதல் உத்தரம் நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்தினுடைய ஒரு பாதம் சிம்ம ராசியிலும் 3 பாதங்கள் கன்னி ராசியிலும் இருக்கின்றன. சூரியன் உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதி. நம்முடைய லக்னத்தில் சூரியன் உத்திரட்டாதி என்கின்ற சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். அதனால் சூரியனும் இன்றைக்கு சனியைப் போல பலன் தருவார். இந்த சனி பகவானும் நமக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கிறபடினால சிறு சிறு பிரயாணங்கள், வெளியில் போயிட்டு வர்றது மற்றும் சின்ன செலவுகள் அப்படிங்கிறத தான் இதையும் குறிக்குது. இந்த நாள் சாதாரண நாளாக உங்களுக்கு கடந்து செல்ல வேண்டிய நாளாக அமைகிறது. மறுநாள் மார்ச் 25 திங்கட்கிழமை காலை 10:37 வரைக்குமே இந்த உத்தர நட்சத்திரம் தான் இருக்கிறது. அதற்கு பிறகு அஸ்தம் நட்சத்திரம் தொடங்குகிறது. அஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் 7ஆம் இடத்திலே பயணிக்கிறார். அதனால் குழந்தைகள் வழி குதூகலம், திருமணத்துக்கு வரன் பார்க்கறது, சுப நிகழ்ச்சிகள், இது போன்ற நம்முடைய குடும்பம் சார்ந்த நிகழ்வுகளுக்கும் நன்றாக இருக்கும். வேலை சார்ந்த நிகழ்வுகளுக்கும் நன்றாக இருக்கும். கலைகள் சார்ந்த வேலையில் இருப்பவங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைத்து பொதுஜன பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு நல்ல நாளாக அமைகிறது. மறுநாள் மார்ச் 26 செவ்வாய்க்கிழமை பகல் 1:33 வரை இந்த அஸ்த நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் இந்த நாளில் நம்ம அகம் சார்ந்தும் குடும்ப உறவுகள் சார்ந்தும் நன்றாக பயன்படுத்தி கொள்ளலாம். பொருளாதாரம் சார்ந்தும் நன்றாக பயன்படுத்தி கொள்ளலாம். மதியம் 1:33 பிறகு சித்திரை நட்சத்திரம். சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகமானது 12ஆம் இடமான கும்பராசியிலே ராகுவினுடைய சதய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதே சதய நட்சத்திரத்தில் சனியும் பயணிப்பதனால் செவ்வாய் சனி சேர்க்கை பலனை தருகிறார்கள். 12ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் இருந்தபோதிலும் செவ்வாய் பொறுத்த வரைக்கும் நமக்கு வேலை சார்ந்த விஷயங்களுக்கும் நம்முடைய கடமைகளை திறம்பட ஆற்றி முடித்து அதில் வெற்றி காண்பதிலையும் நமக்கு ஊக்கத்தை தருவார். அந்த வகையில் வேலை சார்ந்து நன்மைகளை தருவார். அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்து கொள்ள வேண்டும். யதார்த்தமாக பேசப்போக அது சண்டையாக மாறக்கூடும். 12ஆம் இடம் என்பது கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயத்துக்கு சாதகமாக இருக்காது. இந்த சித்திரை நட்சத்திரம் மதியம் 1:33 தொடங்குவது மறுநாள் மார்ச் 27 புதன்கிழமை மாலை 4:15 வரை உள்ளது. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. இந்த சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியிலே இருக்கிறது. நம்முடைய லக்னத்துக்கு 8ஆம் இடம் துலாம் ராசி. அப்போ 8ல் சந்திரன் போகிறாரு. அதனால் கொஞ்சம் கவன குறைபாட்டுகளில் எச்சரிக்கையாக இருக்கணும். பதட்டத்தோட அவசரத்தோட போகிறது, திடீரென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் இதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கைப்பொருள் இழப்பு, உடல் அசௌகரியங்கள், இதுக்கெல்லாம் உணவுகள் ஒவ்வாமை, இதுக்கெல்லாம் காரணம் உண்டு. அதனால் கொஞ்சம் அதில் மட்டும் கேர் எடுத்துக்கணும். இந்த சுவாதி நட்சத்திரம் புதன்கிழமை மாலை 4:15க்கு தொடங்கி மறுநாள் மார்ச் 28 வியாழக்கிழமை மாலை 6:37 வரைக்கும் இந்த சுவாதி நட்சத்திரம் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்முடைய அன்றாட பணிகளை மட்டும் கவனித்து கொண்டு புது காரியங்களிலே அவசரப்படாமலும் நிதானத்தோடும் இருப்பது சிறப்பு. மாலை வியாழக்கிழமை மாலை 6:37 விசாக நட்சத்திரம் தொடங்குகிறது. மறுநாள் மார்ச் 29 வெள்ளிக்கிழமை இரவு 8:35 வரை உள்ளது. இது குருவினுடைய நட்சத்திரம். நமக்கு லக்னாதிபதியே குரு தான். அவர் ரெண்டாம் வீட்டில் இருக்கார், தனஸ்தானத்தில். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சுக்கிரனானவர் 12ஆம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரமான பூரட்டாதியில் பயணிக்கிறார். அப்போ குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை யோகம் ஏற்படுகிறது. அதனால் புதிதாக போடக்கூடிய மூலதனம், எதிர்பார்த்த பண வரவு, அதாவது நீண்ட நாள் நிலுவையில் இருக்குது, அது எப்போ வருமோன்னு நம்ம கிடப்பில் போட்டிருப்போம், திடீரென்னு அந்த பணம் வரக்கூடிய அமைப்பு மற்றும் பணம் ரொட்டேஷன் ஆகிறதுக்கு வியாபாரத்துலேயும் சரி, நம்முடைய பர்சனலாக பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் அது வளர்ச்சியை கொடுக்கும். அதனால் சில ரகசிய செயல் திட்டங்களுக்கும் சில நன்மைகளை கொடுக்கும். பட் என்ன இருந்தாலும் இந்த மீன லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல கிரகங்களினுடைய தாக்கங்கள் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. 12ஆம் இடமான கும்பராசியில் விரய சனியாக சனி பகவானும் செவ்வாயும் சுக்கிரனும் இந்த மூன்று கிரகங்கள் முக்கிய கிரகங்கள் இருக்கின்ற காரணத்தினால் நமக்கு உடல் அசௌகரியங்கள், அலைச்சல், திரிச்சல், செலவுகள் இதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பட் ஜென்ரலாகவே குரு நமக்கு 2ஆம் இடத்துல இருந்து எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் அதே போல் பணம் சார்ந்த விஷயங்களை சரி செய்யக்கூடிய சூழலையும் உருவாக்குவார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.